வணக்கம். இன்றைக்கு பொருட்பாலில் அங்கவியலில் பொருள் செயல் வகை அந்த அதிகாரத்தில் முதல் குறள். பொருள் அல்லவரை பொருளாகச் செய்யும் பொருள் அல்லது இல்லை பொருள். பொருள் அல்லவரை பொருளாகச் செய்யும் பொருள் அல்லது இல்லை பொருள். இது பாருங்க, நம்ம துப்பார்க்கு துப் துப்பாய அந்த குறள் மாதிரி ஒரே வார்த்தை பலமுறை அழகாக வந்து கேட்கறதுக்கே காதுக்கு அந்த ஓசை வந்து இனிமையாக இருக்கும். இதுக்கு வந்து ஒரு அழகான இலக்கணம் வந்து உண்டு. யோசனை பண்ணி வைங்க, கடைசியில் சொல்கிறேன், சரியா? இப்போது இந்த குறளுக்கு என்ன பொருள்? முதல் குறள்லேயே என்ன சொல்கிறார் பாருங்க. ஒரு பொருளாக மதிக்கப்படாதவரையும் மதிக்கப்படுபவராக செய்ய வல்ல பொருளை தவிர ஒருவனுக்கு பொருளாவது ஒன்றுமில்லை அப்படிங்கிறாரு. பொருள் அல்லவரை பொருளாகச் செய்யும் பொருள் அல்லது இல்லை பொருள். அதாவது நம்மளை வந்து ஒரு பொருட்டாவே மதிக்க மாட்டாங்க. கல்யாண வீட்டுக்கு போனால் வாங்கன்னு கூப்பிட்றதுக்கு கூட ஆள் இருக்காது. நம்மளை பா அப்படி நேரில் பார்த்துட்டாங்க அப்படின்னா வந்தீங்களா வாங்க வாங்க அப்படின்னு சொல்லிட்டு போவாங்க. இதுவே நம்ம வந்து பணம் செல்வம் தோரணை மாறி போச்சு அப்படின்னா நம்ம வாசலில் இறங்குறதுக்கு முன்னாடியே வா இப்போ உள்ளேருந்து பத்து பேர் வந்து அங்கேருந்து வாசல்லேருந்து வரவேற்று கூட்டிகிட்டு போவாங்க. இது வந்து பொருள் செய்கின்ற விஷயம். ஆக அப்படி ஒரு பொருட்டாக கூட மதிக்காதவங்களையும் மதிப்புக்குரியவராய் மாற்றக்கூடியது பொருள். அதுதான் வந்து உங்களுக்கு ஒரு மதிப்பு மரியாதை வேணும் அப்படின்னா அந்த பொருளை வந்து சம்பாரிச்சு தான் ஆகணும், வேறு வழி கிடையாது அப்படின்னு சொல்கிறார். இங்கே யார் யார் மதிக்கப்படாதவர் அப்படின்னா, நார்மலாக பார்த்திங்கன்னா, ஒரு சாதாரணமாக பார்த்திங்கன்னா யார் யாரை நம்ம மதிக்க மாட்டோம் பாருங்கள். அறிவில்லாதவங்கள, ரொம்ப வந்து தாழ்ந்தவங்கள, இவங்களெல்லாம் நம்ம வந்து மதிக்க மாட்டோம். அறிவில்லாதவங்கள அறிவில்லைன்றதுக்காக மதிக்க மாட்டோம். இங்கே வந்து பொருள் அல்லவரையும் அப்படின்னு வரணும். என்ன? ஏன்னா அதுதான் அங்கே ஒரு உண்மை உண்டு, சிறப்பு உண்மை மாதிரி, இழிவு சிறப்பு உண்மை, மதிக்கப்படாதவங்க அப்படின்றதுக்காக அந்த உண்மை வந்து இங்கே வராமல் இருக்குது. அந்த பொ இதுக்காக பாட்டு ஓசைக்காக அது வந்து வரல. அது வந்து பரிமேலழகர் சேர்த்து கொடுக்குறாரு. இப்படி அறிவில்லாதவங்கள தாழ்ந்தவங்கள நம்ம வந்து மதிக்கிறது இல்லை. ஆனால் அப்படிப்பட்டவங்ககிட்டையும் அவன்கிட்ட அறிவு இப்போவும் அவன்கிட்ட அறிவு இல்லை. ஆனால் அவன்கிட்ட இன்றைக்கி பொருள் வந்துருச்சு. எப்படியோ லாட்ரியில் பணம் அடித்து பத்து கோடி இருபது கோடின்னு வந்துருச்சு. அப்போ அவனுக்கு யாரும் மதிப்பு தராமையாக போயிடுவாங்க இல்லையா? அவன் இறங்கி வந்து வருகின்ற விலை உயர்ந்த காரும், அவன் போட்டிருக்க ஆடையும் அணிகலன்களும், அவனை சுற்றி இருக்க ஆளுங்களும், அவன் கட்டியிருக்க வீடும், அவனுக்கு இருக்கிற வந்து வங்கியில் இருக்க பணமும் எல்லாம் அவனை பெரிய மனுஷனாகிடுது. நேத்திக்கு வரைக்கும் அவன் மதிக்கப்படாதவன். ஆனால் இன்றைக்கி அப்படி இல்லை. அவனுக்கு அந்த மதிப்பு எதனால் வந்து அந்த பொருளால் வந்தது. அதனால தான் வந்து சொல்கிறார். சரிங்களா? இங்கே வந்து இந்த அறிவு, இந்த க இழிவு அதெல்லாம் வந்து அது வந்து அதுவாக அமையிறது தான். அறிவுன்றது எல்லாத்துக்கும் வந்து வந்துடாது, அது வந்து அமையணும். ஆனால் பொருள் வந்து அப்படி இல்லை. பொருள் வந்து ஈட்டப்படலாம், எப்படியாவது சம்பாரித்து பொருளை வந்து சம்பாதிக்கலாம். அதனால தான் இந்த பொருளை எப்படியாவது ஈட்டி சம்பாரித்து நீங்கள் வச்சிட்டிங்கன்னா உங்களுக்கு வேண்டிய மதிப்பு வந்து இந்த சமுதாயத்தில் கிடைக்கும் அப்படின்னு வந்து சொல்கிறாரு. சரிங்களா? ஒருவனுடைய வந்து இழிவை வந்து நீக்குவது வந்து பொருள். அறிவு, அழகு, வீரம் அந்த மாதிரி வந்து குணங்களுமே ஒருத்தனுக்கு வந்து மதிப்பை தரும், இழிவை போக்கும். அதுக்கும் வந்து ஜாதி மதம்லாம் பார்க்க மாட்டோம். அதே மாதிரி தான் பொருளும். அந்த பொருள் யார்கிட்ட இருக்கோ அவனுக்கு வந்து மதிப்பு கொடுக்கும். ஓகே, இந்த வந்து இதில் இருக்கிறது வந்து சொற்பொருள் பின் வரு நிலையணி, அதாவது ஒரே பொ வார்த்தை ஒரே பொருளில் வந்து திருப்பி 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 வருது. அது ஒரு அழகு. சரிங்களா? ஆக இந்த உலகில் மதிப்புக்குரிய அறிவு, குணம் அந்த மாதிரி சிறப்பு இல்லாதவர்கள் இடத்திலும் ஓகே அந்த அவங்க கிட்டையும் இந்த மதிப்பெல்லாம் இருக்க அறிவு உள்ளவர்களையும் உயர்குலத்தவரையும் போய் நிற்கும்படி செய்யக்கூடியது பொருள். அதனால் இந்த உலகில் அந்த பொருள் வந்து எப்படியாவது சம்பாதிக்கப்பட வேண்டிய ஒன்று அப்படின்னு முதல் குறளே நித்தியடியாக சொல்லிடுறார். சரிங்களா? அடுத்தடுத்த குறளில் என்ன சொல்கிறாரு நாளைக்கு பார்க்கலாம். நன்றி, வணக்கம்.